வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். த.சுகந்தி, எம்எஸ்சி பிஎட், இல்லத்தரசி, மயிலாடுதுறை. பாரதியாரின் ஆத்திச்சூடியில் முனையிலே முகத்து நில் என்ற வரிக்கு ஒரு சிறுகதை சொல்லப் போகிறேன். எந்த ஒரு செயலும் முனைப்புடன் செய்ய வேண்டும். முடிவதற்குள் முடித்துவிடலாம் என்று எண்ணக்கூடாது. பாரம்பரிய நகரமான சென்னையில் ராஜசேகர் என்ற இளைஞர் பொறியியல் படிப்பு படித்து முடித்துவிட்டு தனியார் துறையில் வேலை பார்த்து கொண்டு இருந்தார். அவரின் எதிர்கால கனவு ஒரு அரசு பணியில் வேலை செய்ய வேண்டும் என்பதே ஆகும். அந்த இலக்கை அடைவதற்காக தினமும் போட்டித் தேர்வுக்கு படித்துக்கொண்டே வேலைக்கும் சென்றார். ஒரு வருடம் விடாமுயற்சியுடன் போட்டித் தேர்விற்கு படித்து தேர்வில் வெற்றி பெற்று உயர்ந்த பதவியை பெற்றார். இதனால் அவரது குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது, எந்த ஒரு செயலையும் முடியும் வரை விடாமுயற்சியுடன் செய்ய வேண்டும். முடித்துவிடலாம் என்று சாதாரணமாக எண்ணக்கூடாது. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.